வணக்கம் மக்களே. நடிகர் விஜய் எப்போது முதல்வர் ஆவார், சான்ஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லி பிரபல ஜோதிடரோட கணிப்பில் வந்த ட்விஸ்ட்டை பற்றி இந்த தொகுப்பில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அரசியலில் எப்போது வெற்றி பெறுவார், அவருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதா என்று பிரபல ஜோதிடர் ஒருவர் கணிப்பு வெளியிட்டு உள்ளார். நடிகர் விஜயின் அரசியல் எதிர்காலம் பற்றியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதா என்பது பற்றியும் பிரபல ஜோசியரான பிரசாந்த் கினி கணிப்பு வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் வங்கதேச புரட்சியை துல்லியமாக கணித்து ஜோசியரான பிரசாந்த் கினி கவனம் பெற்றார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஜோசியரான பிரசாந்த் கினி அவர்கள் வங்கதேச புரட்சியை கணித்து வைரலானார். வங்கதேசத்தில் ஆட்சி கவிழும் என்று முன்கூட்டியே அவர் கணித்த நிலையில் அதன்படியே ஆட்சியும் கவிழ்ந்துள்ளது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் அவர் செய்த போஸ்டில் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பற்றிய எனது கருத்து கணிப்புப்படி Sheikh Hasina May, June, July, August இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் படுகொலை முயற்சிகளை எதிர்கொள்ளக்கூடும் என்றும் கூறியுள்ளார். இதனால் ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்படும் என்றும் கூறியிருந்தார். அவர் கூறியது போலவே தற்போது நடந்தும் உள்ளது. அதோடு தற்போது வங்கதேச இராணுவம் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஜனநாயகத்தை மீட்டெடுக்காது. இந்தியாவை சுற்றி டீப் ஸ்டேட் பொறி அமைத்து வருகிறது. அடுத்த சிக்கல் இந்தியாவிற்குத்தான். வரும் நாட்களில் இந்தியா ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் என்றும் டீப் ஸ்டேட் ஏற்கனவே பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. வங்கதேசத்தில் நடந்தது போலவே இந்தியாவிலும் அமெரிக்காவின் கைங்கரியமான டீப் ஸ்டேட்மெண்ட் உலக நாடுகளில் பல இடங்களில் ஆட்சிகளை கவிழ்த்து வருகிறது. அதன் அடுத்த இலக்கு நேபாளம் மற்றும் இந்தியா. நேபாளம் மற்றும் இந்தியா முழுவதும் பங்களாதேஷ் மாணவர் போராட்டங்கள் நடத்தப்படலாம். தற்போது மேற்கு வங்கம் மற்றும் கேரளாவில் இந்த குழு உள்ளது. இவர்கள் இந்தியாவிற்கு எதிராக திரும்புவார்கள். சிஐஏ, மொசாத், ஐஎஸ்ஐ இணைந்து வங்கதேசத்தை வீழ்த்தியதை நான் சரியாக கணித்தேன். அதன்படியே இப்போது இந்தியாவிற்கும் எச்சரிக்கை விடுக்கிறேன் என்று கூறியுள்ளார் ஜோசியர் பிரசாந்த் கினி அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நடிகர் விஜயின் அரசியல் எதிர்காலம் பற்றியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதா என்பது பற்றியும் பிரபல ஜோசியரான பிரசாந்த் கினி கணிப்பு வெளியிட்டுள்ளார். அதன்படி நடிகர் விஜய் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் வெல்ல மாட்டார். அவரின் கட்சி பெரிய பாதிப்பு எதையும் ஏற்படுத்தாது. அவரின் கட்சி ஒற்றை இலக்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் கூறியுள்ளார். ஏற்கனவே இவர் கடந்த இரண்டு லோக்சபா தேர்தல்களை துல்லியமாக கணித்த நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் தோல்வியடையும் என்றும் கணித்துள்ளார்.
தளபதி விஜய்க்கு இரண்டாயிரத்தி முப்பதில் அரசியல் வெற்றி கிடைக்கும் என்றும், ஜனநாயகன் அவரது கடைசி படமாக இருக்கப் போவதில்லை. அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தொம்போதில் மீண்டும் நடிப்பார். நாயகனாக அவர் நடிக்கும் கடைசி படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் திரைக்கு வரும். அவர் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆவார் என்று கணிப்பில் கூறியுள்ளார். நடிகை சமந்தாவும் இயக்குனர் ராஜ் நிடிமோரும் காதலித்து வருவதாக சில மாதங்களாகவே தகவல்கள் பரவி வந்த நிலையில் நேற்று கோவை ஈஷா யோகா மையத்தில் வைத்து இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.